அதுக்கு பிறகு 1897ஆம் ஆண்டு ஜே ஜே தோம்சன் வந்து எலக்ட்ரானை கண்டுபிடிச்சாரு. இப்ப அப்ப என்ன, ஒரு அணுவுல வந்து மறை ஏற்றம் இருக்குதுன்னு, மறை ஏற்றம் கொண்ட துணிக்கைகள் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஆனா உங்களுக்கு தெரியும், அணு வந்து பொதுவாக ஒரு அணு வந்து என்னவாய்க்கும், அணு வந்து நடுநிலையானது. ஆகவே கட்டாயம் மைனஸ் இருக்குதுன்னா கட்டாயம் பிளஸ் இருந்திக்கணும். அப்படி அந்த பிளஸ் இருந்திக்கணும். அதை வந்து கண்டுபிடிச்சது யாரு? ரதர்ஃபோர்ட். ரதர்ஃபோர்ட் தான் என்னத்தை கண்டுபிடிச்சாரு? புரோட்டனை கண்டுபிடிச்சாரு. இவர் வந்து என்ன செஞ்சாருண்டா, பொத்தகட்டு பரிசோதனை. இவர் பரிசோதனைக்கு பேர் வந்து பொத்தகட்டு பரிசோதனை. ஒரு பொத்தகட்டுல வேகமாக இயங்கக்கூடிய அல்பா துணிக்கைகளை மோதி அடிச்ச போது, வேகமாக இயங்கக்கூடிய அல்பா துணிக்கைகளை மோதி அடிச்ச போது பெரும்பாலான கதிர்கள் திசையில் மாற்றமின்றி சென்றன. பெரும்பாலான கதிர்கள், இவர் வந்து சில அவதானங்கள் மேற்கொண்டார். பெரும்பாலான கதிர்கள் திசையில் மாற்றமின்றி சென்றன. இது வந்து முதலாவது அவதானம். இரண்டாவது அவதானம், சில கதிர்கள் வந்து ஒரு சிறிய விலகலுடன் சென்றது. மூணாவது அவதானம், சில கதிர்கள் வந்த பாதையிலேயே திரும்பி வந்தன. அல்பான்றது என்ன? நேரேற்றம் கொண்டது, நேரேற்றம் கொண்ட துணிக்கை. இது வந்து எப்படி 4 2 என்று குறிப்போம், நேரேற்றம் கொண்ட துணிக்கை. ஆகவே இது வந்து திசையில் மாற்றமின்றி சென்றிருக்கின்ற அணுவின் பெரும்பகுதி வெற்றிடம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தார் இவர். அடுத்தது, சில கதிர்கள் வந்து விலகலுற்று சென்றது, சில கதிர்கள் தான் வந்து என்ன வந்த பாதையிலே திரும்பி வந்தது. ஆகவே இவர் வந்து என்ன செஞ்சுறாரு, இப்ப கெஸ் பண்றாரு, உள்ளுக்குள்ள அணு வந்து எப்படி இருக்கும்னு கெஸ் பண்றாரு. இவர் வந்து அணுவுக்கான ஒரு மாதிரி உருவையும் வெளியிட்டார். இவர மாதிரி உரு தான், இவர் மாதிரி உருவுல சில பிழைகள் இருந்தாலும் இதுக்கு இவர்ட மாதிரி உரு தான் இன்றைய வரைக்கும் என்ன செய்யப்படுவது, அதை அடிப்படையாக கொண்டுதான் என்ன செய்யப்பட்டது, இது வந்து அதை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணப்பட்டுச்சு, மேம்படுத்தப்பட்டுச்சு. அப்ப மெயினா இவர் வந்து என்ன புரோட்டனை கண்டுபிடிச்சாரு. இவர்ட ரதர்ஃபோர்ட்டின் பொத்தகட்டு பரிசோதனை என்று சொல்லுவாங்க. அந்த பரிசோதனையின் மூலம் என்னத்தை கண்டுபிடிச்சாரு? புரோட்டன் என்ற விஷயத்தை கண்டுபிடிச்சாரு. இப்ப அணுல வந்து மைனஸ் ஏற்றம் இருக்குது, அவரை கண்டுபிடிச்சாச்சு 1897. இது கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கொஞ்ச காலத்திலேயே புரோட்டனும் கண்டுபிடிக்கப்பட்டாச்சு. மைனஸ் இருக்குது, ஆகவே பிளஸும் இருக்கணும்னு சொல்லி பரிசோதனையும் செஞ்சு புரோட்டனும் கண்டுபிடிக்கப்பட்டாச்சு. ஆனா கருவோட திணிவை எடுத்து பார்த்தோம்டா, அந்த கருவோட திணிவு வந்து புரோட்டன்களோட திணிவை விட அதிகமாக இருந்துச்சு. புரோட்டன் திணிவை விட கருவோட திணிவு அதிகமாக இருந்துச்சு. ஆகவே அணுவின் கருவில் ஏற்றமற்ற ஒரு துணிக்கை இருக்குதுன்னு முடிவுக்கு வந்தாச்சு. ஏற்றமற்ற ஒரு துணிக்கை இருக்குது அணுவோட கருவுல. அவர் தான் யாரு? நியூட்ரன். ஆனா அந்த நியூட்ரனை வந்து என்ன செய்ய இயலாம போய்த்தது, உடனே கண்டுபிடிக்க இயலாம போய்த்தது. 1932ஆம் ஆண்டு தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு.
அதுக்கு காரணம் வந்து இப்ப இதுக்கு முன்னுக்கு நான் வளமையா சொல்ற மாதிரி, இப்ப கிளாஸ்ல ஒரு ஆள் நல்லா நல்லா படிக்கக்கூடிய ஆள், ஒரு பாசிட்டிவான ஆள், அப்ப அவரை வந்து டீச்சர் டக்குன்னு என்ன செய்யலாம், ஐடென்டிஃபை பண்ணலாம், அவர் வந்து சைன் ஆகுவாரு. ரைட். கிளாஸ்ல வந்து ஒரு ஆள் வந்து நல்லா கொலப்படி செய்யக்கூடிய ஆள், பிறலி ஆன ஆள் அப்படின்னு வைப்போம். அப்ப அவரையும் என்ன செஞ்சிடலாம், ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஒரு ஆள் வந்து இருக்கிறாரு என்ன நியூட்ரலான ஆள் அப்படின்னா என்ன, ஒரு நல்லா படிக்கக்கூடிய ஆளும் இல்ல, நல்லா துடி பண்ணக்கூடிய ஆளும் இல்ல, அல்லது என்ன குலப்படி அல்லது என்னவாச்சும் ஒரு வசனம் அப்படி பண்ணக்கூடிய ஆளும் இல்ல. அப்ப இவங்களை கண்டுபிடிக்கிறது பெரிய கஷ்டம். ஏண்டா ஏற்றுமற்ற துணிக்கைகளை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதுக்கு தான் இந்த காலம் ஒன்று எடுத்துச்சு. 1932ஆம் ஆண்டு தான் என்ன செய்யப்பட்டுச்சு, நியூட்ரன் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு.